வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழ் பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, பணம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் NSK நடித்திருந்தார். அவர் தான் இயக்கம்னு நினைக்கிறேன். அது வந்து ஏஎல் சீனிவாசன் அவர்களோட தயாரிப்பு, மத்ராஸ் பிக்சர்ஸ்ன்ற ஒரு படம் தயாரித்தார். அதில் கவியரசர் கண்ணதாசன் தான் எல்லா பாடல்களையும் எழுதினார். ஏன்னா அவருடைய அண்ணன் தயாரிப்பு படம் தயாரிப்பு நிறுவனம் அப்படின்றதுனால. இந்த படத்தில் முதன் முதலாக MSC அவர்களையும் TK Ramamurthy அவர்களையும் நம்ம NS Krishnan அவர்கள் வந்து இசையமைக்க சொன்னார். இசையமைக்க சொல்லும்போது நீங்கள் வந்து முதல்ல MSC வேணாம் TKR வைங்கன்னு சொல்லி MSC சொன்னதாகவும், அதற்கு வந்து இவர் NS Krishnan அவர்கள், அவர் முதியவர், அவர் உங்களை பின்னால் இருந்து தூக்கி பிடிப்பார், தாங்கிக் கொள்வார் என்று அப்படி அந்த பெயர் வைக்கும்போது சொன்னதாகவும் அவர் MSC அவர்களின் புத்தகத்திலேயே நானே படிச்சிருக்கேன். அந்த மாதிரியான வந்த படம். அப்பொழுது அந்த அந்த படமே வந்து ஒரு வரதட்சணை கொடுமை பற்றிய படம்னு நினைக்கிறேன். ஒரு சில காட்சிகள் தான் எனக்கு தெரியும். அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் நான் ஹீரோ, பத்மினி அவர்கள் வந்து ஹீரோயின். அவங்க மாமனார் வந்து பணத்தை கேட்டு ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான கதை அது. இந்த கதையில் அதாவது கதாநாயகன் கதாநாயகி வந்து அந்த வரதட்சணைன்ற கொடுமையை ஜெயிக்க முடியாமல் அதுக்கு அந்த கொடுமைக்கு ஆளாகிறார்கள். ஆனால் சத்தம் இல்லாமல் அந்த படத்தினுடைய நகைச்சுவை நடிகர்கள் என்று சொல்லப்படுகிற NS கிருஷ்ணனும் TA Madan ஒரு புரட்சி கருத்தை அதில் வைத்திருப்பாங்க. ஒரு ஹீரோயிசம்ன்றப்போ அவங்க வந்து அதில் வருத்தப்படும் துயரப்படும் காட்சிகளை காட்டுறாங்க, அதை வரதட்சணை ஜெயிக்க முடியாமல். அதே சமயம் நகைச்சுவையாளர்கள் என்று சொல்லப்படுகிற NS கிருஷ்ணனும் TA Madan அவர்களும் மிக அழகாக ஒரு புரட்சி சிந்தனையை தூவி செல்வார்கள் அந்த படத்தில். அதில் வந்து ஒரு படம், அவங்க வந்து டாக்டராக இருப்பாங்க. அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு NS Krishnan அவர்கள் வந்து சுற்றி வருவார். அப்போ வரும்போது அவங்க வந்து ஒரு முறை வந்து அவர் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் நம்ம நாட்டில் வந்து படித்த மாப்பிள்ளைய ஒரு பொண்ணை கொடுக்குறதுன்னா 5000 10,000 கேட்குறாங்க. அந்த வழக்கத்தை நான் மாற்ற போகிறேன், மாற்றி வைக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா கண்டிப்பாக மாற்றுறோம், நான் கூட அதுக்கு வந்து கூட சேர்ந்துக்கிறேன், அதில் கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க TA மதுரம்மா சொல்லுவாங்க, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, படித்த மாப்பிள்ளைக்கு அவங்க நினச்சிட்டாங்க வரதட்சணையே கொடுக்கக்கூடாது அப்படி சொல்கிறாங்க இவங்க நினச்சிட்டு, ஆமாம் அதை மாற்றணும், நாங்களும் அதில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க அது அப்படி கிடையாது, அதற்கு எதிர் வினை, அப்படி எதிர்வினையான ஒரு சொல்லை வந்து அவங்க ஒரு உத்தி வந்து அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, படித்த மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு பணம் கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி படித்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க வந்து பணம் கொடுக்கணுமா, அது ஒரு புதிய சிந்தனை, எதிர் சிந்தனை அப்படி ஒன்று சொல்கிறாங்க. அப்படின்னா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஏன்னா அதுக்கு அந்த காலத்தில் இல்லாத ஒன்று, பணம் வரதட்சணை கொடுக்கறது இல்லாத ஒன்று. அதுலேயும் இப்போ பெண் வந்து மாப்பிள்ளைக்கு, பெண்ணுக்கு மாப்பிள்ளை கொடுக்கணும்னா அது ரொம்ப புதிய சிந்தனை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் படிச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் வைத்தியம் தொழிலும் தெரியும், அதனால் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எவ்வளவு அப்படின்னு அவர் கேட்குறாரு. 2000 அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 2000, ஓ my God, அவ்வளோ பணம் எப்படி, எங்கே போவேன் நான், எங்கே போவேன், நான் இந்த ஜென்மம் பூரா சம்பாரிச்சா கூட என்னால் 2000 சம்பாதிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு அவங்க நகைச்சுவை நடிகர்கள் என்பதனால இப்படி காட்சியை அமைத்தாலும் வரதட்சணை கொடுப்பதை மறுப்பது மட்டும் இல்லாமல் பெண் படித்திருந்தால் ஆண் அந்த பெண்ணுக்கு வரதட்சணை தர வேண்டும் என்ற சிந்தனையை பின்னால் எது எது எவ்வளோ எவ்வளோ அப்ளிகபிள் ஆகுதோ இல்லையோ அது அடுத்த விஷயம். ஆனாலும் ஒரு சிந்தனை 1952ஆம் ஆண்டு வந்த படம் இது. அப்படி ஒரு சிந்தனை அப்பொழுதே உதித்திருக்கிறது. இதை வந்து தைரியமாக அந்த படங்களில் கையாண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை மட்டும்தான் நம்ம இதை பார்க்கணும். ரொம்ப அருமையான ஒரு நகைச்சுவை காட்சி அது, பாருங்கள். நன்றி.